يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரர்களே, அந்த ஏகரின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரில் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார்கள் மீதும் சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் தாபியன்கள் மீதும் தபோ தாபியன்கள் மீதும் நம் மீதும் நம் குடும்பத்தினர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டும் என்று அந்த ஏக இறைவனை பிரார்த்தித்தவாக எனது உரையை துவங்குகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அருளை கொண்டு இந்த ரமதான் மாதத்தில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை ஏனைய மாதங்களில் இல்லாத அளவிற்கு இன்னும் ஒரு தன்னார்வத்தோடு அல்லாஹ்வின் புறத்தில் மிகப்பெரிய ஒரு கூலியை எதிர்பார்த்து நம்முடைய அமல்களை அதிகப்படுத்தியிருக்கின்றோம். பொதுவாகவே நம்முடைய உள்ளம் எதை நோக்கி இந்த அமல்களை செய்தி செய்கின்றது என்று சொன்னால் நம்முடைய இலக்கு மறுமைதான். நாம் வாழக்கூடிய இந்த உலகம் சொற்பமானதுதான், ஒரு குறுகிய காலம் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனால் இது ஒரு சோதனை களம் சோதனை களம்தான் என்று இந்த விஷயத்தை திருக்குர்ஆன் வாயிலாகவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளாலும் நம் உள்ளத்தில் விளங்கி வைத்ததின் வெளிப்பாடே நம்முடைய வணக்க வழிபாடுகள். அப்படி நம்முடைய வணக்க வழிபாடுகள் இந்த ரமதான் மாதத்திலும் மற்ற பிற மாதங்களில் ஒப்பிடும்போது ரமதான் மாதத்தில் காட்டக்கூடிய அந்த ஒரு தன்னார்வம், அந்த அமல்களுடைய அந்த ஒரு ஆர்வம் மற்ற மாதங்களில் இருப்பது கிடையாது. இது நிதர்சனமான உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எதை நோக்கி நம்முடைய இந்த அமல்கள் மற்ற மாதங்களை தவிர்த்து விட்டால் கூட இந்த ரமதான் மாதத்தில் கூட எதற்காக நம்ம இந்த அளவுக்கு முனைப்பு காட்டி நம்முடைய அமல்களை செய்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய இலக்கு மறுமை. நம்முடைய ஒவ்வொரு அமல்களும் நமக்கு மறுமையில் வெற்றியை பெற்றுத்தர வேண்டும், அதுதான் நோக்கம். குறிப்பாக இந்த ரமதான் மாதத்தில் நாம் கூடுதலாக என்ன செய்யணும் சொன்னால் நோன்பு வைக்கிறோம். தொழுகை நோன்பு அல்லாத மற்ற எல்லா காலங்களிலும் நமக்கு கடமை. ரமதான் மாதத்தில் நோன்பு கடமை, ஃபர்லான நோன்பு. ஆனால் இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால் இந்த அமல்கள் மட்டும்தான், தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ் செய்வது, சதக்கா தர்மம் செய்வது, இந்த அமல்கள் மட்டும்தான் நமக்கு மறுமையில் வெற்றியை பெற்றுத் தரும் என்ற ஒரு வெளிப்பாடு நம்முடைய செயல்பாடில் அதிகமாக காணப்படுகிறது. மறுமையில் வெற்றி பெற வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய ஏகப்பட்ட அமல்கள் நிறைந்து கொட்டி கிடக்கிறது.
ஆனால் அதை நம்ம என்ன செய்யறோம்? அலட்சியமா கருதிடுறோம். நம்முடைய உள்ளத்துல எது மேலோங்கி இருக்குன்னு சொன்னா தொழுக. இதை தொழுதா மட்டும்தான் நம்ம என்ன செய்வோம், மறுமையில வெற்றி பெற முடியும், நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். நம்ம நோன்பு வைக்கணும், இதை செஞ்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் மறுமையில, மற்ற அமல்கள்லாம் முக்கியத்துவம் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம என்ன செய்யறோம், ஒரு விஷயத்தை விளங்கியும் விளங்காமலும் இருக்கிறோம். விளங்கவும் செஞ்சிருக்கிறோம், அதே இதுல விளங்காமலும் இருக்கிறோம். ஏன்னா விளங்கி வச்சிருந்தா அதையும் செஞ்சிருப்போம், விளங்கி வச்சிருந்தா விளங்காம இருக்குன்னு சொன்னா அதுக்கு முக்கியத்துவம், இதுதான் முக்கியம், இதுதான் தலையாய கடமை, இந்த கடமை செஞ்சா மட்டும்தான் மறுமையை வெற்றி அடைய முடியுன்ற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள் இருக்கு. ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு நிகராக ஏகப்பட்ட அமல்களை தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்வில் அவ்வப்போது அவ்வப்போது நம் கண் முன்னால் நடந்து காட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார்கள். திருக்குரானும் அல்லாஹ் நம்மோடு பேசுகிறான். எப்படி பேசுகிறான் சொன்னா, வெறும் தொழுகை நோன்பை பத்தி மட்டும் பேசல. ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து மரணிக்கும் வரை அவன் என்னென்ன நிகழ்வுகளை எல்லாம் சந்திக்கிறானோ அத்தனை நிகழ்வுகளுக்கும் அழகான தீர்வை வழங்கி, இந்த தீர்வின்படி நீங்க நடந்து கொண்டால் என்னுடைய மன்னிப்பு உண்டு, என்னுடைய கருணை உண்டு, என் பொறுத்து உங்களுக்கு நன்மை கிடைக்கும், நீங்கள் எதை நோக்கி இந்த அமல்களை செய்கிறீர்களோ அதற்கான வெற்றி மறுமையில் உங்களுக்கு பொற்குவியலை தருவேன் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் வாயிலாக நம்மிடம் பேசுகிறான். ஆனால் அந்த உரையாடல்களை உதாசீனப்படுத்திவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த மற்ற மற்ற அமல்களை எல்லாம் உதறி தள்ளிவிட்டு இது மட்டும்தான் அமல்கள் என்றதை போல் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது என்று பார்த்தால் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் தன் தன் திருமறை சொல்றான், நம்முடைய அமல்கள் இருக்கு இல்லையா, அந்த அமல்களை பத்தி அவன் எப்படி சொல்றான்னு சொன்னா, வல் வஸ்னு யௌமைதில் ஹக், அந்நாளின் நன்மை தீமைகள் எடை போடப்படும். ஃபமன் சகுலத் மவாசீனுஹு, எவருடைய எடைகள் கனத்து விடுகிறதோ, ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள். எப்படி சொல்றான்ல, மறுமையில நம்ம இவ்வளவு காலம் இந்த பூமியில வாழ்ந்த காலம் மரணிக்கும் வரைக்கும் நம்ம செய்த அத்தனை அமல்களையும் மறுமையில எடை போடப்படும். யாருடைய எடைகள் கனத்து விடுகிறதோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றியாளர்கள். யாருடைய எடைகள் கணக்கவில்லை, அவர்கள் அமல்களின் மூலமாக யாருடைய எடைகள் கணக்கவில்லையோ நிறுக்கப்படும் போது அவர்கள் நமது வசனங்களில் உதாசீனமா இருந்துட்டாங்க, அவர்களுக்கு அவர்களே தீங்கிழைத்துக் கொண்டாங்க அப்படின்னு நல்லா சொல்றான். அப்ப நமக்கு என்ன விளங்கின்னு சொன்னா, தொழுகை மட்டும்தான் நம்முடைய மிசான்களை, நம்முடைய தராசுகளை வந்து மறுமையில வந்து கணத்து செய்ய விட முடியாது, எல்லா அமல்களையும் செய்யணும். ஏன்னு சொன்னா தொழுகை, ஜக்காத்து, நோன்பு இதை மட்டும் அல்ல நிறைய அங்கே எடை போட போறதில்லை. ஏன்னு சொன்னா இந்த அமல்களை விட, இந்த நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம் இல்லையா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, இந்த அமல்களை விட நாம் கூடுதலாக ரமதானோ ரமதான் அந்த மாதிரி அதிகமான தவறுகள் செய்யறோம். கரெக்டா இல்லையா? நம்ம செய்யக்கூடிய அமல்கள் குறைவு, இந்த அமல்களை விட பன்மடங்கு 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 நாம் நிறைய தவறளிக்கிறோம். அப்ப அந்த தவறுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு தட்டிலையும் வெறும் தொழுகை நோன்பு ஜக்காத் இதை மட்டும் ஒரு தட்டிலையும் போட்டா எப்படி நம்முடைய எடை கூடும், எப்படி நம்முடைய நன்மைகள் உயர்ந்து நிற்கும்? அப்ப நம்ம அதற்கு அதுல அதுல வெளிப்பாடாகத்தான் நபிகள் செஞ்சாங்க, ஏகப்பட்ட அமல்களை சொல்லித் தராங்க. உதாரணத்துக்கு பார்த்தோம்னு சொன்னா தொழுகை நோன்பை தவிர்த்து விட்டு எத்தனையோ சின்ன சின்ன அமல்கள் இருக்கு. அந்த அந்த சின்ன சின்ன அமல்களும் நமக்கு மறுமையில மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதா இருக்கும். உதாரணத்துக்கு சொல்றாங்க, யார் ஒரு நாளில் யார் கடமை இல்லாத உபரியான பனிரெண்டு ரக்காயத்தில் தொழுகிற தொழுகிறார்களோ அவர்களுக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு மாளிகை கட்டுகிறான். இந்த உலகத்துல சொற்பமான உலகத்துல ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவோ முனைப்பு காட்டுறோம். ஆனா என்றென்றும் அழியாத காலங்காலமாக நாம் சந்தோஷமா சுவிட்சமா இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்கா ஒரு வீட்டை கட்டி தருகிறான், ஒரு மாளிகை கட்டுகிறான். நோன்பு வச்சதுனாலயா, தொழுகிறதுனாலயா, ஜக்காத் கொடுத்தா அது கிடையாது. என்ன சொல்ல வர்றாங்க நபி அலைஹிஸ்ஸலாம்? கடமை இல்லாத உபரியான பன்னெண்டு தொழுகைகள், சுன்னத்து, முன் சுன்னத்து பின் சுன்னத்து இருக்குல்ல, அதை கனெக்ட் பண்ணீங்கன்னா பன்னெண்டு ரக்காயத்து வந்துடும். அந்த பன்னெண்டு ரக்காயத்தை நம்ம டெய்லி தொழுதோம் சொன்னா நமக்கு அல்லாஹ் தாலா ஒரு மாளிகை கட்டுகிறான். அப்ப நம்ம இந்த பன்னெண்டு ரக்காய் தொழுதாலே நமக்கு சொர்க்கம் உறுதிங்கிற அந்த வாக்குறுதி அல்லாஹ் மறைமுகமாக சொல்லிவிட்டான். அப்ப இதை நம்ம கவனத்துல கொள்றது இல்லை. இன்னும் சொல்ல போனா பரல் முடிச்சோடனே டக்குன்னு எந்திரிச்சு ஓடி போயிடுறோம். திக்கர் கூட செய்யறதுல, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதுல. தொழுகை முடித்த பிறகு நபிகள் நாயகம் சில ஆயத்துகளையும் சில வழிமுறைகளையும் கற்றுத் தந்திருக்காங்க. அதை சொன்னோம் சொன்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நாம் அந்த அமல்களை அந்த திக்கர்களை சொல்லும் போது அதற்கான நன்மைகள் பெறக்கூடும். இன்னும் சொல்ல போனா அந்த தொழுது முடிச்சு விட்டு ஃபர்லான தொழுது முடிச்சு விட்டு நம்ம கையேந்தி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய பிரார்த்தனை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அதையெல்லாம் உதாசீனப்படுத்துறோம். ஃபர்ல் தொழுதா போதும் அப்படின்ற மாதிரி இந்த ஃபர்ல் தொழுதுட்டாலே நம்முடைய மீசான், நம்முடைய தராசுகள் வந்து கனத்து விடுன்ற மாதிரி நம்ம என்ன செய்றோம், ஒரு கொடும்போக்கான ஒரு எண்ணத்துல என்ன செய்றோம், அப்படி வெளியே போயிடுறோம். இறைவனுடைய நற்கூலியை பெற்றுவிட முடியும் அந்த சின்னஞ்சிறிய அமல்களால். அந்த சின்னஞ்சிறிய அமல்கள் வெறும் திக்ர். இப்போ உதாரணத்துக்கு நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நீங்க சுப்ஹானல்லாஹ் என்று நூறு முறை சொன்னீங்கன்னு சொன்னா கடல் நுரை அளவு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். வெறும் சுபஹானல்லாஹ், இதுக்கு பெருசா இல்ல, ஒரு பொருளை அடுக்கி கொண்டோ இல்ல ஒரு வியாபாரத்தை பார்த்துக்கிட்டோ ஒரு வேலை எழுதி கொண்டோ வெறும் வாயில சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் ஒரு நூறு தடவை சொன்னோம்னு சொன்னா எவ்வளவு நம்முடைய பாவங்கள் அப்படியே அழிக்க, எந்த அளவுக்கு கடல் நுரை அளவு இருந்தா கூட அந்த பாவங்கள் அழிக்கப்படுது. எவ்வளவு பெரிய நன்மை ரொம்ப ஈஸியா விட்டுடுறோம். அதே மாதிரி பார்த்தோம் சொன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமான வார்த்தை.
நம்முடைய மறுமை நாள்ல நம்முடைய நம்முடைய தராசுகள் இருக்கு இல்லையா, நன்மை தீமை எடைபோடக்கூடிய தராசு, அந்த தராசுகளை கணக்க செய்யக்கூடிய அந்த தீமைகளை எல்லாம் தட்டி விட்டுட்டு இந்த இந்த வார்த்தை அந்த தட்டுல வச்சோம் சொன்னா நம்முடைய தட்டு அப்படியே கனத்து போய்விடும். இன்னும் சொல்ல போனா அந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு காலையில சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வபிஹம்தினா என்ன? அல்லாஹ் தூயவன், அல்லாஹ்வை போற்றி புகழ்கிறேன். வெறும் ரெண்டே ரெண்டு சின்ன வார்த்தை. இந்த ரெண்டு சின்ன வார்த்தை நம்முடைய திராசுடைய அந்த கணத்தை கூட்டிரும். கணத்தை கூட்டினா என்ன ஆகும்? நம்முடைய நன்மை உயர்ந்துரும், நாம் சொர்க்கம் போவதற்கான வழிகள் இலகுவாக்கப்படும். இதுக்கு பெரிய உடல் ரீதியா பெரிய உழைப்பு நம்ம முனைக்கடணுமான்னு பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. அதையும் நம்ம நார்மலாக இதுக்கு ஒது தேவையில்லை, ஒண்ணுமே தேவையில்லை. இஹ்லாஸ் இருந்தா போதும், உள தூய்மை இருந்தா போதும். வேலை பார்த்துக்கிட்டே சுப்ஹானல்லாஹி வபிஹம்தின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை சொன்னா இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை. அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது, அல்லாஹ் அக்பர் இருக்கு, எல்லாம் இருந்து விட்ட போதிலும் சுப்ஹானல்லாஹ் என்ற இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு ஒப்பான வார்த்தை. அதை பற்றி நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு நாளைக்கு நீங்க நூறு முறை காலை நூறு முறை சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று சொல்லிட்டு அதே மாதிரி மாலையும் ஒரு தடவை நூறு முறை இந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்னு சொன்னா, இதையே நீங்க உங்கள் வாழ்நாள் முழுவதும் சொன்னீங்கன்னு சொன்னா மறுமையில ஒட்டுமொத்த மக்களும் வரும்போது நீங்க கொண்டு போற நன்மை போல வேற யாருமே கொண்டு வந்திருக்க முடியாது. எவ்வளவு பெரிய நன்மை பாருங்க. விடிய விடிய தொழுதிருப்பாங்க, தஹஜ்ஜுத் தொழுதிருப்பாங்க, நோன்பு வச்சிருப்பாங்க, ஜக்காத் கொடுத்திருப்பாங்க. அதையெல்லாம் நபிகள் நாயகம் இங்க சொல்லல. மாறாக எதை சொல்றாங்க? ரெண்டே ரெண்டு வார்த்தை, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. காலையில நூறு தடவை, மாலையில நூறு தடவை. இதையே நீங்க வாழ்க்கையில வழக்கமாக்கிட்டீங்கன்னு சொன்னா மறுமையில விசாரணை களத்தின் போது நீங்க கொண்டு போகக்கூடிய அந்த நன்மை குவியலை போட்டு வேறு யாருமே கொண்டு வந்திருக்க மாட்டாங்க. சொல்லிட்டு இல்ல அஹதுன், வேணா ஒரே ஒருத்தர் வரலாம். அவர் யாரு? உங்களுக்கு போட்டியா ஒட்டுமொத்த உலகம் நன்மை கொண்டு வந்தாலும் இந்த இந்த நடைமுறையை நீங்க கடைபிடித்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு போட்டி யாருமே இல்லை. அப்படியே ஒருவேளை ஒரு ஆள் போட்டியா வந்துட்டாலும் கூட அவர் யாரா இருக்கும் தெரியுமா? சுபஹானல்லாஹி வபிஹம்தின்னு அந்த வார்த்தை உங்களை விட கூடுதலா சொன்னவரா இருக்கும். அப்ப அந்த சுபஹானல்லாஹி வபிஹம்தின்னு அந்த அமலுக்கு அந்த அமல் தான் போட்டி, வேற போட்டி கிடையாது. ஒரு நோன்போ ஒரு தொழுகையோ அது போட்டி கிடையாது. அல்லாஹ் அப்படிதான் சொல்றாங்க, நீங்க சுபஹானல்லாஹி வபிஹம்தின்னு சொன்னீங்கன்னு சொன்னா அந்த மறுமையில அவ்வளவு பெரிய நன்மை குவியலோட நீங்க மட்டும் தான் கொண்டு போவீங்க. அப்படியே உங்களுக்கு ஒருவேளை போட்டியா ஒருத்தன் வந்துட்டான்னு சொன்னா அவர் உங்களை விட இந்த வார்த்தை கூடுதலாக முழுந்திருப்பார். எவ்வளவு பெரிய விஷயம்! ரொம்ப அவ்வளவு நம்மளுடைய மறுமை வாழ்க்கைக்கு ரொம்ப இலகுவான முறையில் இன்னும் புரியுறதுக்காக சொல்லணும்னு சொன்னா, இப்ப எக்ஸாம் வைக்கிறாங்க இல்லையா, எக்ஸாம் வைக்கும் போது என்ன செய்வாங்க சொன்னா டென் மார்க் கொஸ்டின், இந்த பிப்டீன் மார்க் கொஸ்டின்லாம் வச்சிருப்பாங்க. அப்படி வச்சுட்டாலும் கூட ஒன் மார்க் கொஸ்டின் சில வச்சிருப்பாங்க. ரொம்ப படிப்புல ரொம்ப கவனம் செலுத்த முடியாத என்ன செய்வாங்கன்னு சொன்னா பாஸ் மார்க் எடுத்தா போதும்னு சொல்லிட்டு இந்த ஒன் மார்க் கொஸ்டின் ரொம்ப கவனமா படிப்பாங்க. படிச்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன்.
எதுக்குன்னு சொன்னா பெரிய பெரிய எஸ்ஐலாம் இருக்கு, பெரிய பெரிய கட்டுரையா இருக்கு, இதெல்லாம் படிச்சோம்னு சொன்னா நம்மளால படிக்க முடியாது, பாஸ் மார்க்காவது எடுத்துருவோம் அப்படின்னு நினைப்பி அந்த ஒன் வேர்டு கொஸ்டின் பூரா நல்லா மனப்பாடம் பண்ணுவாங்க. இது பிராக்டிக்கலா எல்லாரும் நீங்க அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வெறும் இந்த ரெண்டு வார்த்தை ஒன் மார்க் கொஸ்டின் விட இந்த ரெண்டு வார்த்தை வந்து ஒட்டுமொத்த உலகமே செய்து வந்த அமலை விட உங்களுடைய நன்மைகள் குவியல் அதிகமாக இருக்கும். அதுபோல பார்த்தோம் சொன்னா பள்ளிவாசலை முடிச்சிட்டு நம்ம ஃபர்ல் தொழுகையோட அல்லாஹ் அக்பர் சொல்றதில்ல, அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்றதில்ல, அதற்கான அதுக்கு பிறகு தொழுகை முடித்த பிறகு வரக்கூடிய இந்த பிரார்த்தனையை சொல்றதில்ல, அப்படி எந்திரிச்சு போயிடுறோம். ஒரே ஒரு சம்பவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஃபஜர் பாங்கு சொன்னோட நபிகள் நாயகம் வெளியே போறாங்க. எங்க இருந்தா அன்னைக்கு எங்கன்னு சொன்னா அவங்களுடைய மனைவி ஜுவேரியான்ற ஒரு ஒரு மனைவி அவங்களுடைய வீட்டுல அன்னைக்கு அவருடைய அவங்களுடைய நாள். அப்ப அந்த ஜுவேரியாவுடைய அந்த வீட்டுல இருந்து ஃபஜருக்கு பாங்கு சொன்ன போறாங்க. போயிட்டு கிட்டத்தட்ட சூரிய உதயமா வரைக்கும் பொதுவாக நபிகள் நாயகம் இருப்பாங்க தொழுது முடிச்சுட்டு. இப்ப நம்ம ஃபஜர் முடிச்ச கையில ஓடி போறது வேற விஷயம். ஆனால் எப்பொழுது போனாலும் சூரியன் உதயமாகும் வரைக்கும் நபிகள் நாயகம் சொன்ன இருப்பாங்க. ஆனால் அந்த ஜுவேரியா அலி அவங்களுடைய வீட்டில இருந்து வெளியேறும் போது அவங்க போயிட்டு அன்னைக்கு மிகுந்த ரொம்ப லேட்டா வர்றாங்க. எந்த அளவுக்கு சொன்னா லுகா தொழக்கூடிய நேரத்துக்கு வர்றாங்க. லுகா தொழக்கூடிய நேரம் சொன்னா ஒரு கிட்டத்தட்ட ஹதீஸ் அப்படிதான் வருது, ஒரு ஒன்பதரை பத்து மணி இந்த மாதிரி நேரங்கள காலை மணி ஒரு அஞ்சு மணிக்கு போயிருப்பாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பத்து மணியில ஒன்பதரை மணி இப்படி வர்றாங்க. வந்து பார்த்தா ஜுவேரியா அவங்களுடைய மனைவி ஜுவேரியா வந்து அங்கே உட்கார்ந்துருக்காங்க. அப்ப நபிகள் நாயகம் என்ன கேட்கறான்னு சொன்னா, நான் போகும்போது நீங்க உட்கார்ந்துருந்தீங்களே இன்னும் அப்படித்தான் இருக்கீங்களா அப்படின்னா அவங்க என்ன கேட்க வரான்னு சொன்னா, நான் போகும்போது இங்க இருந்தீங்க, அதுக்கெல்லாம் மற்றபடி வேலை எதுவும் பார்த்துட்டு வந்து உட்கார்ந்துருந்தீங்களா, இல்ல இங்கே தான் இருக்கிறீங்களான்னு அவங்க அப்படி அப்படி கேட்கறாங்க. அப்படி கேட்கும்போது ஜுவேரியா அலி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்க என்னை விட்டு போகும்போது எப்படி நான் இருந்தனோ அதே இடத்துல தான் இங்கதான் இருக்கிறேன், திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கேன், துவா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் அமல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அந்த வாக்குறுதி சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, சொல்லிட்டு நான் போனல, நான் போயிட்டு வர்ற வரைக்கும் நான் ஒரு நாலு வார்த்தை சொன்னேன், மூணு தடவை சொன்னேன், நாலு வார்த்தையை சொன்னேன், அது மூணு தடவை சொன்னேன். அந்த வார்த்தையை நான் சொல்லுறது போல நீங்க சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா நன்மை கூடி இருக்கும், ஏன் அளவுக்கு நீங்க வந்திருப்பீங்க. எந்த அளவுக்கு சொன்னா நீங்க இவ்வளவு நேரம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காலைல ஒரு ஃபஜருக்கு போயிட்டு ஒரு ஒன்பது பத்து மணிக்கு வந்தாலும் சரி, மணி ஒரு அஞ்சு மணி நாலு மணி நேரம்ல, இந்த நாலு மணி நேரம்ல அஞ்சு மணி நேரமோ நீங்க செய்த அமல்கள் திக்ருகள் குர்ஆன் எல்லாமே நான் சொன்ன இந்த நாலு வார்த்தைக்கு மூன்று முறை சொன்னதுக்கும் நன்மை மிகைத்து போயிருக்கு. நீங்க நாலு மணி நேரம் செஞ்சதை விட என்னுடைய இந்த வெறும் மூன்று நாலு வார்த்தை மூன்று தடவை சொன்னது வந்து மிகைத்திருக்கு. அது என்ன வார்த்தை அப்படின்னு சொன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹ் தூயவன், அவனை போற்றி புகழ்கிறேன். அடுத்த அந்த மூணு என்ன? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அதத ஹல்கிஹி ஓ ரிதா நப்சிஹி ஓ ஜினத அர்ஷிஹி ஓ மிதாத கலிமாத்திஹி. இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை அவங்களுடைய மனைவி ஜுவேரியா லவி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் செய்த திக்கரை விட இந்த வெறும் இந்த மூணு நாலு வார்த்தை வந்து ஒட்டுமொத்த அவங்களுடைய நன்மையை தூக்கி சாப்பிட்டுட்டு மிகைத்திருச்சு. அதை சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க இந்த வார்த்தையை சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய நன்மை மிகுந்து போயிருக்கும். அப்ப இதெல்லாம் சின்ன சின்ன அமல்கள், சின்ன சின்ன திக்ர். இதுக்கெல்லாம் உடல் ரீதியா பெரிய நம்ம மெனக்கெட தேவையில்லை. இதை தெரிஞ்சா போதும், இதை செஞ்சா போதும். அப்ப இந்த வார்த்தையில நம்ம தெரிஞ்சிருக்க, எத்தனை பேர் தெரியும் எனக்கு தெரியல, நம்ம படிச்சதுனால அந்த விஷயம் தெரியும். அதனால நம்ம என்ன செய்யணும் சொன்னா இந்த வார்த்தைகளை செய்யணும், அதுல முக்கியத்துவம் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா அபூதர் அலி இருக்காங்க இல்லையா, அபூதர் அலிட்ட வந்து என்ன செய்யணும், நபி சொல்றாங்க, யா அபூதரே, உங்களுக்கு அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தையை கற்றுத்தரட்டுமான்னு கேட்கிறாங்க. அனுமதி கேட்கறாங்க. யார்? அபூதர்கிட்ட. அபூதர்கிட்ட கேட்கும்போது அபூதர் சொல்றாங்க, அவங்களுக்கு சந்தோஷம், சொல்லுங்க யார சொல்லலாம் சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இந்த வார்த்தையை நீங்க சொல்லுங்க, இது அல்லாஹ்வுக்கு மிகவும் ஓப்பான வார்த்தை. அப்ப அந்த ரெண்டு வார்த்தை வந்து அல்லாஹ்வுக்கு மிக மிக ஒரு ஓப்பான பிரியமான வார்த்தையா இருக்கு. அந்த வார்த்தையினால்தான் மற்ற அல்ஹம்துலில்லாஹ் இல்ல அல்லாஹ் அக்பர் அந்த வார்த்தையை பத்தி பெருசா சொல்ல, அது வந்து வந்து மிசானுடைய அந்த மறுமை நல்ல எடை போடும்போது அந்த வார்த்தை கணக்குன்னு சொல்லல, மாறாக அல்லாஹ்வுக்கு ஓப்பான பிரியமான இந்த சுபஹானல்லாஹி அப்படின்ற வார்த்தை வந்து ரொம்ப உயர்ந்த ஒரு வார்த்தை, நன்மையில் பெற்றக்கூடிய ஒரு வார்த்தை. ஏன் சுபஹானல்லாஹ் வந்து அல்லாஹ் அவ்வளவு விரும்புறான் அப்படின்னு சொன்னா, சுபஹானல்லாஹ் என்ற அதனுடைய அர்த்தம் என்ன? மிக தூயவன். அல்லாஹ்வை வந்து போற்றி புகழ்வதற்கு பொருத்தமான வார்த்தை சுபஹானல்லாஹ், மிக தூயவன். எப்படி தூயவன்? குடும்பம் கிடையாது, மிக தூயவன். தாய் தகப்பன் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, தூக்கம் கிடையாது, மறதி கிடையாது, நோய் நொடி கிடையாது, எல்லாவற்றிலிருந்து அப்பழுக்கற்ற மிக தூய்மையானவன். அப்படிப்பட்ட ஒரு பொருத்தமான வார்த்தை அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வை இந்த மாதிரி சுபஹானல்லாஹ் என்று சொல்லும் போது அல்லாஹ் மகிழ்கிறான். அதன் வாயிலாகத்தான் அந்த வார்த்தைக்கு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவம். ஆனா இந்த சின்னஞ்சிறிய அமல் நமக்கு தெரியுதா? தெரிய மாட்டேங்குது. கவனம் அது தெரிஞ்சா கூட அதுல கவனம் செலுத்துறதுல. ஏன்னா ஒவ்வொரு திக்ர்களையும் பார்த்தோம்னு சொன்னா சில திக்ர்கள் இருக்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அதை நம்ம சொன்னோம் சொன்னா ஒரு நாளைக்கு நூறு பாவங்கள் மன்னிக்கப்படும், நூறு நன்மைகள் எழுதப்படும், ஒரு பத்து அடிமைகள் விடுதலை செய்யப்பட்ட நன்மை இருக்கு. இப்படி மறுமைக்கு செல்வதற்கான வழிகள் வந்து நோன்பு, ஜக்காத்து, இந்த தொழுகையை விட இந்த மாதிரி வகையிலே வழிகள் நிறைய இருக்கு. ஆனா நம்ம யாரும் அது பெருசா வந்து கவனத்துல கொள்றது இல்லை. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இன்னும் எண்ணற்ற நன்மைகள். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் நோயாளியா இருக்காங்க, நோயாளியா இருக்கும்போது அந்த நோயாளியை போய் சந்திச்சுட்டு இல்லையா, அது மிகப்பெரிய நன்மை. ஒரு நோயாளியை சந்திச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க திரும்பி வரும் காலமெல்லாம் சொர்க்கத்தினுடைய கனிகளிலே இருப்பீர்களோ, அந்த சொர்க்கத்தில் ஊஞ்சல் ஆடுங்களோ, அந்த மாதிரி ஒரு ஹதீஸ் வருது. அது நமக்கு தெரியுதா? தெரியாது. இன்னும் சொல்ல போனா ஒரு தடவை உமர் அலி, அது ஒரு சம்பவம் சொல்கிறேன். உமர் அலி இருக்காங்க இல்லையா, அப்ப அவங்க இருக்கும்போது ஒரு சம்பவம் வருது, ஒரு செய்தி சொல்லப்படுது. என்ன செய்தின்னு சொன்னா, யார் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்றாங்களோ அவங்களுக்கு இரு கீராத் நன்மை இருக்கு, ரெண்டு கீராத் நன்மை. உமர் ரலியல்லாஹு எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்களுடைய புகழ் என்ன, அவங்களுக்குள்ள ஈமானி உறுதி என்னன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு ஒரு இடத்துல போ ஒரு வழியில போயிட்டு இருந்தா சைத்தான் வேறு வழியில மாத்திக்கிடுவான், பாதையை அவன் மாத்திடுவான். நம்ம என்ன செய்வோம், இங்கிட்டு போனா சைத்தான் இருக்க நம்ம வழி மாத்துவோம் இப்போ உள்ள மக்கள். ஆனா உமர் ரலியல்லாஹு போகும்போது சைத்தான் வழியை மாத்திடுவான், இது வேணாப்பா இங்கிட்டு உமர் வந்துகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட உமருக்கு இந்த ஜனாசா தொழுகையில போய் கலந்துட்டு சொன்னா கீராத்துன்ற நன்மை இருக்குங்கிறது தெரியல. அப்ப கேக்குறாங்க உமர் ரலியல்லாஹு, கீராத்துனா என்ன? யார் கேக்குறா? இஸ்லாமிய ஒரு ஆட்சியை செய்த உமர் அவங்க கேக்குறாங்க. அப்ப இத்தனை வருஷ காலம் அவங்களுக்கு தெரியல அந்த சம்பவம். கேக்குறாங்க கீராத்துனா என்ன அப்படிங்கும்போது ரெண்டு மிகப்பெரிய ஒரு மலையளவு உள்ள நன்மை அப்படின்னு சொல்றாங்க. அந்த தொழுகையிலையும் போய் கலந்துக்கிட்டு வந்தோம் சொன்னா ரெண்டு கீராத் நன்மை கிடைக்கும். ரெண்டு கீராத் என்னன்னு கேட்கும்போது ரெண்டு மலையளவு உள்ள நன்மைன்னு சொல்லும்போது அப்படியே உமர் ரலியுடைய முகம் தொங்கி போய் சுருங்கி போய் வருத்தப்படுறாங்க. இத்தனை வருஷமா இந்த நன்மையை நான் மிஸ் பண்ணிட்டேனே. உமர் ரலியல்லாஹு வந்து சொர்க்கத்துக்கு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு தோழர், உயர்ந்த இடத்துல அல்லாஹ் வச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட உங்களுக்கு நமக்கு தான் சொர்க்கம் கிடைச்சு போச்சே, அல்லாஹ் நமக்கு சொர்க்கம் நற்செய்தி கூறப்பட்டானே, நம்ம அதை அமலை செஞ்சா என்ன செய்யாட்டி என்ன, நமக்கு தான் அல்லாஹ் முத்த உத்தரவாதம் கொடுத்துட்டானே அப்படின்னு அவங்க என்ன செய்யல, இது பண்ணி போல. மாறாக என்ன செய்யறா, இத்தனை வருஷ காலமா இந்த அமலை நான் மிஸ் பண்ணிட்டேனே, இழந்துட்டேனே வருத்தப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அமலையும் குறை வைக்கல. நமக்கு தான் அல்லாஹ் முன்பின் பாவங்கள் மன்னிச்சான், நம்ம அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துட்டானே, நம்ம இந்த அமல் செஞ்சா என்ன செய்யாட்டி என்ன அப்படி நினைச்சாங்க நபிகள் நாயகம். நினைக்கவே இல்லை. ஒவ்வொரு கால ஒவ்வொரு இரவுகளையும் கால் வீங்க வீங்க தொழுதுருக்காங்க. அப்ப நினைச்சிருக்கலாம்ல, நமக்கு தான் அல்லாஹ் வந்து மன்னிச்சு தந்துட்டானே, நம்முடைய தராசுகள்ல வந்து ஒரு தட்டு எப்பவுமே கனமா தான் இருக்கும், ஏன்னா அவ்வளவு நன்மையில கொடுத்துட்டான், முன்பின் பாவம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொல்லிட்டான், நம்ம என்ன அமல் செய்ய போறோம் நினைச்சிருக்கலாமா இல்லையா? ஆனா இல்ல, அவங்க என்ன செய்றாங்க, கால் வீங்குங்க தொழுதுருக்காங்க. ஒவ்வொரு அமல்களையும் அவங்க முன்னின்று வழி நடத்தி இருக்காங்க, நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. ஆனால் எவ்வளவோ தவறுகள் செய்து நம்முடைய மறுமை வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்முடைய கபூர் வாழ்க்கை எப்படின்னு கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் கொஞ்சம் கூட அதை பற்றி கவலை இல்லாம இருக்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, இந்த மாதிரி சின்ன சின்ன அமல்கள் நிறைய இருக்கு. அதை நம்ம போய் குர்ஆனை ஹதீஸிலே பார்த்தோம் சொன்னா, தொழுகு ஒரு பக்கம் போட்டும், நோன்பு ஒரு பக்கம் போட்டும், ஜக்காத் ஒரு பக்கம் போட்டும், அது தனி. அது அல்லாம ஏன்னு சொன்னா ஒரு நூத்துக்கு நூறு சரியான முறையில தொழுகைக்கு வந்துடுறது இல்லை. அதே மாதிரி ஜக்காத் யாரும் முறையான தெளிவா இன்ன வரைக்கும் சொல்ல ஜக்காத் இருக்குங்கிறத விளங்கி வச்சிருக்கோம். ஆனா எத்தனை பேர் ஜக்காத்தை கணக்கிட்டு துல்லியமா கொடுத்திருக்கோம்? நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சகோதரர்களே இல்ல, பெரும்பாலும் இன்றைய சகோதரர்ல நூத்துக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் மக்கள் கூட வச்சுக்கலாம், சரியா தெரியல, யாரும் முறையா ஜக்காத் கொடுக்கல. ஜக்காத்துடைய வழிமுறை என்னன்னே தெரிஞ்சிருக்காது. ஜக்காத் இருக்கு கொடுக்கறது வழங்கி வச்சிருப்போம். ஆனா என்ன செய்வாங்கன்னா அதை துல்லியமாக கணக்கிட்டு யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ரொம்ப தெரிஞ்சவங்க விளங்கி வச்சிருக்கோம்னா கொடுப்பாங்க. தவிர மற்றவங்க ஒரு ஒரு குறிப்பிட்ட தொகையை ஜக்காத் மாதிரி இப்படி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா அது மார்க் வழிமுறை அல்ல. மாறாக என்ன செய்யணும், நம்மகிட்ட என்ன இருக்கு அந்த ஜக்காத்தை முறையா தெரியலையா சரியா விளங்கி வச்சிருக்க மார்க் அறிஞர்கிட்ட கேட்டு எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்க முடியாட்டினா கூட இந்த வருஷத்துல இருந்து ஒரு நியத்து வைப்போம். நம்மகிட்ட இருக்க இத்தனை வீடு இருக்கா, ஒரு கடை இருக்கா, ஒரு நிலம் இருக்கா, சரி முதல் முறையா பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம ஜக்காத்தை கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு தடவை நீங்க முனைப்பு எடுத்து இந்த வருஷம் இந்த தொடங்கி இனி வரக்கூடிய காலங்களை நீங்க அப்படியே செஞ்சீங்கன்னு சொன்னா நீங்க ஜக்காத்து எந்த பொருள் கொடுக்கணும் அது அழகா அப்படியே பழக்கத்துக்கு ஓடியாந்துடும். இப்படி ஏகப்பட்ட அமல்கள் சொர்க்கத்துக்கு நமக்கு வழிவகுக்கக்கூடிய நிறைய அமல்கள் குவிந்து கிடக்கு. அந்த அமல்கள் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா அதை நம்ம ஹதீஸ்களை படிச்சு குர்ஆனை படிச்சு சில அந்த மார்க்கம் சொற்பொழிவு நடத்தக்கூடிய அந்த இடங்களில் போய் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம செயல்படுத்தலாம். தொழுகைக்கு நோம்புக்கு தான் நம்ம உடல் உடல் கொஞ்சம் வருத்தமா இருக்கும். ஹஜ்ஜுக்கு போறதா கொஞ்சம் உடல் வருத்தமா இருக்கும். உமர்ல உம்ரா போகணும்னா உடல் வருத்தமா இருக்கும். சின்ன சின்ன அமல்களுக்கு பெருசா வருத்த தேவையில்லை. ஆனால் கொள்ள கொள்ளையா நன்மையை கொள்ளையடிச்சு வந்துடலாம். அப்படிப்பட்ட அமல்கள் நபி ஸல்லல்லாஹு காட்டி தந்திருக்காங்க. திருக்குர்ஆன் வாயிலாம அல்லாஹ் சொல்றான். எனவே அப்படிப்பட்ட மார்க்கத்தை விளங்கி நன்மை பெற்று மறுமையில் வெற்றி பெறக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் ஆக வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.